கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பான வழக்கின் தீர்ப்புக்காக இன்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் மேல் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஐம்பத்தி இரண்டு சந்தேக நபர்களில் நான்கு சந்தேக நபர்கள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஏனைய நாற்பத்தி எட்டு சந்தேக நபர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த பன்னிரண்டு வருடங்களாக நடைபெற்று தற்போது விசாரணைகள் யாவும் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை தீர்ப்புக்காக தேதியிடப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கின் வழக்கு தொடுநர் தரப்பிலான சாட்சியங்கள் யாவும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் முடிவடைந்து ஒரு மாத காலத்துக்குள் எதிர்த்தரப்பு சாட்சியங்களுக்காக ஏற்கனவே தவணை வழங்கப்பட்டது. இந்நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த ஐம்பத்தி இரண்டு சந்தேக நபர்களில் நான்கு சந்தேக நபர்கள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏனைய நாற்பத்தெட்டு சந்தேக நபர்களும் விடுவிக்கப்பட்டனர். குறித்த நான்கு சந்தேக நபர்களுக்குமான தீர்ப்பு வழங்க அன்று ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த நான்கு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மன்னார் நகரத்தையொட்டிய கோந்திப்பட்டி கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கடத்தொழில்துறை பகுதியிலிருந்து போரின் போது இடம்பெயர்ந்து புத்தளம் பகுதிக்கு சென்ற முஸ்லிம் கடத்தொழிலாளர்கள் திரும்பி வந்தபோது கோந்திப்பட்டி கடத்தொழில் துறைமுகத்தை தம்மிடம் முழுமையாக மீளத் தருமாறு கேட்டிருந்தனர். இதையடுத்து தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கென மன்னாரின் இரண்டாம் கட்டை பகுதியில் வேறு இடம் நீதிமன்றத்தால் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்திற்கு இன்னொரு முஸ்லிம் கடற்றொழிலாளர் ஒருவர் உரிமை கோரி தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கு கடற்தொழில் செய்ய தடை விதிக்குமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு முடியும் வரை தமிழ் கடற்தொழிலாளர்களை கோந்தைப்பட்டியில் தொழில் செய்ய அனுமதிக்குமாறு மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கென மாற்று ஏற்பாடு செய்யப்படும் வரை அவர்களுக்கு போலீசார் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதிமூன்று ஜூலை பதினாறாம் தேதியன்று நீதிமன்றத்தால் உத்தரவிட்டது. இந்நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவை முஸ்லிம் கடற்றொழிலாளர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தமிழ் கடற்றொழிலாளர்கள் உடனடியாகவே அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது நீதிமன்றம் மீதான தாக்குதலின் போது அதிகாரிகள், போலீசார், பொதுமக்கள் பலரும் காயமடைந்தனர். மேலும் மன்னார் மேல் நீதிமன்றத்தின் கண்ணாடிகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. பின்னர் குறித்த சம்பவத்தோடு தொடர்புபட்டதாக ஐம்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக மன்னார் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் பனிரெண்டு வருடங்களாக நடைபெற்று வந்த வழக்கின் விசாரணைகள் நிறைவுற்று இன்றைய தினம் வியாழக்கிழமை தீர்ப்பு வழங்க ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்ட நான்கு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.